الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. முதல் நாளின் தொழுகையை போல் இறுதி வரைக்கும் இரவு தொழுகையாகிய தராவீஹை தொடர்ந்து தொடரக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் வழங்கி முழு ரமலானின் நோன்புகளையும் நோக்கிற நல்ல பாக்கியத்தையும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. சூரத்துல் பகரா. பொதுவா ரமலானில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் ஆக உயர்ந்த தருணம் என்பதை மறந்து விடாமல் ரமலானில் பயணிக்க வேண்டும். ஒரு விமானத்தில் போகாதவர் விமானத்திற்கு போவதற்கு முன்னால் அந்த டிக்கெட் ஏற்பாடுகள், பாஸ்போர்ட் ஏற்பாடுகள், விசா ஏற்பாடுகள், அதன் பொழுது அவர்களுக்கு வரக்கூடிய சந்தோஷத்தை பார்க்கணுமே, அவ்வளவு சந்தோஷமாக இருப்பார்கள், அவ்வளவு குதூகலமாக இருப்பார்கள். ரயில்ல போகிறவங்களும் அப்படித்தான், போகாதவர் முதல் முதல்ல போகிறவர்கள் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இப்பெல்லாம் இந்த விமானம், இந்த ரயிலு, இந்த பஸ்ஸு, காரு இதெல்லாம் சாதாரணமா போச்சு. இந்த ரோப் ஹெலிகாப்டர் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ரோப் ஹெலியா அப்படியே கயிறையே கட்டிட்டு போவாங்கல்ல, அதுல டிக்கெட் வாங்கிட்டு கியூல நின்று இருக்கீங்களா? ரொம்ப பயங்கரமா இருக்கும் எதிர்பார்ப்பு. அந்த கண்ணாடி அறைக்குள்ள எப்படி நிற்போம், இவ்வளவு பெரிய உச்சி மலைக்கு நடுவுல நம்ம எப்படி கொண்டு போவோம், இந்த ரோப்பு அத்து விழுந்துராதோ என்னவோ, அதுக்கு அங்க ஏற்கனவே பல ஆபத்து இருக்கும். ஆனாலும் மொபைல் போனை ஆன் பண்ணி வச்சு செல்ஃபி எடுப்பாரு. நான் பாரு எப்படி அந்த இடத்துல தொங்கிட்டு போனோம் பாருன்னு நாலு பேர்கிட்ட காட்டணும் என்பதற்காக தன்னை, ஏன்னா அது ஒரு பெரிய ஞாபகத்தாக எதிர்பார்ப்போடு. இந்த ரமலானை அப்படித்தான் நாம எதிர்பார்த்து உள்ளே வந்தோம். வல்லியகனா ரமலான் ரஜபுல ஆரம்பிச்சது 60 நாள் வல்லியகனா ரமலான், வல்லியகனா ரமலான், வல்லியகனா ரமலான் வந்தாச்சு. இந்த ஏத்தி விட்டாச்சு, ரமலான் வந்தாச்சு. அல்லாஹ் கொடுத்த பெரிய நசீபு எது? ரமலான் மாதம் அல்ல, ரமலான் மாதத்தில் நாம் ஹயாத்தோடு இருப்பது நசீபு. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும் பெருமக்களே. ஆரோக்கியமாக இருந்தது நசீபு. ரமலான் மாதத்தில் மன்னரை வாசிகள் கூட அடைகிறார்கள். இப்பொழுது கபரில் இருப்பவர்களுக்கும் ரமலான் கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, இன்ன லில்லாஹி லைலத்துன், அல்லாஹ்விற்கு இந்த மாதத்தில் இரவு இருக்கிறது. குல் ஃபித்ரத், ஒவ்வொரு இரவும் எப்படி இருக்கும்னா ருதகாஅ. நாம கடைசி 10 தான் அல்லாஹும்ம அத்திகனா மினன்னார் என்று சொல்லுவோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ரமலானினுடைய முதல் இரவிலிருந்தே அல்லாஹ் நரக விடுதலையை துவக்கம் செய்கிறான் என்று சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். மண்ணறை வாசிகளுக்கும் கூட ரமலான் இருக்கிறது பெருமக்களே. ஆனால் அவர்களால் என்ன செய்திட முடியாது? மண் சாம ரமலான வஹ்திசாபன்ல உள்ள வர முடியாது, அவர்களால் நோன்பு நோக்க முடியாது. மன் காம ரமலான ஈமானோ வஹ்திசாபன், அவர்களால நின்று வணங்க முடியாது. அவர்கள் என்னவாகத்தான் இருப்பார்கள் இப்பொழுது? அவர்கள் என்னவாகத்தான் இருப்பார்கள்? மையத்தாகத்தான் இருப்பார்கள். அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய நசீப் என்பது ரமலானை மட்டுமல்ல, அந்த ரமலானை நம்மை அடைய செய்தது அயாத்தோடு. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் படியில ஏறும் பொழுது 3 தடவை ஆமீன் என்று சொன்னார்கள். அந்த ஹதீஸ் பிரபலமான ஹதீஸ், அது சுருக்கமா சொல்றேன். ஜப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்டார்கள், ஜப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ய நான் ஆமீன் சொன்னேன். அதுல முதலாவது கேள்வி, யார் மண் அதரக்க ரமலான, யாருக்கு ரமலான் மாசம் கிடைச்சி ஃபல யக்ஃபிர் லஹு, ரமலான் கிடைச்சும் அவன் பாவ மன்னிப்பு வழங்கப்படவில்லை என்றால், அப்படின்னா என்ன அர்த்தம்? ரமலான் கிடைத்தும் அவன் மகஃபிரத்தை அல்லாஹ்விடம் கேட்கவில்லை என்றால் ஃபபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை தூரமாக்கட்டும் அப்படின்னு jibril அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்யும் பொழுது நான் என்ன சொன்னேன்? ஆமீன் என்று சொன்னேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது சொன்னாங்க, யாருக்கு ஒருவர் அல்லாஹ் பெற்றோரை கொடுத்து 2 பேரோ அல்லது இந்த 2 பேர்ல ஒரு ஆளோ, அத்தாவோ உம்மாவோ அல்லது 2 பேரும் ஒரு ஆளோ ஹயாத்தாக கொடுத்து அவர்களுக்கு உபகாரம் செய்யாமலே வாழ்ந்துவிட்டு போனவருக்கு ஃபபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை தூரமாக்கட்டும் என்று சொன்னதற்கு நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று சொன்னார்கள். மூன்றாவது யாரு? யார் எனது பெயரை கேட்டு கருண்ய முஹம்மது ரசூலுல்லாஹி மாஷா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ரசூலுல்லாஹி. நான் இந்த ஹதீஸ் சொல்லும்போது மட்டும்தான் நீங்க ஸல்லல்லாஹு சொல்ற மாதிரி தெரியுது. என் பெயர் சொல்லி யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ ஃபபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை தூரமாக்கட்டும் என்று jibril துஆ செய்ய நான் ஆமீன் என்று சொன்னேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, மகத்தான 3 விஷயம் அது. ரமலான் கிடைச்சும் பயன்படுத்தாதவர், பெற்றோர்கள் இருந்தும் பயன்படுத்தாதவர், பூமான் ரசூலின் பெயரை கேட்டும் நாவுக்கு நசீபு பெறாதவர், இவர்கள் எல்லோருக்கும் ஜிப்ரீலுடைய பத்துவாவும் இருக்கிறது, பெருமானாரினுடைய ஆமீனும் இருக்கிறது என்றால் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்ப இந்த ரமலான் என்பது கருணை தரக்கூடிய, அல்லாஹ்வுடைய கருணையை ஒட்டுமொத்தமாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் என்பதை விளங்கி தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அமல் செய்யுங்கள். ஈமானும் வஹ்திசாபன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா, மன் சாம ரமலான ஈமானும் வஹ்திசாபன், யார் ஈமானோடும் கட்டுப்பாடோடும், இஹ்திசாப்னா தன்னை கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுக்காகவும் தனக்காகவும் ஈமானோ வஹ்திசாபன் நோன்பு பிடிக்கிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, இதற்கு முன்னால் செய்த எல்லா பாவமும் அல்லாஹ் அவருக்கு மன்னித்து விடுகிறான். இதே மாதிரி ஒரு ஹதீஸ் எப்படி வருதுன்னா, மன் காம ரமலான, ரமலான் மாசத்துல யார் நிற்கிறாரோ, ஒண்ணும் இல்லைங்க. நான் சொல்றது என்னன்னா, இந்த தராவீஹ் தொழுதுட்டோம், நின்றுட்டோம், தஹஜ்ஜத் தொழுதுட்டோம், வீட்டுல போய் அல்லாஹ் அக்பர் நிற்கிறது. மன் காம ரமலான், நிற்கிற, எதுக்கு நிற்கிற? ரமலான்ல நிற்கிற. பெருமக்களே, இதே ஒரு நோன்ப ரமலான் அல்லாத நாட்களில் நீங்கள் 60 பிடிக்கணும். இந்த ஒரு நோன்பு ரமலான் அல்லாத நாட்கள் எத்தனை பிடிக்கணும்? 60 நோன்பு பிடிக்கணும். சரி, ரமலான் அல்லாத மாதத்தை தாண்டி 11 மாதமும் நீங்கள் தொடர்ந்து நோன்பு பிடித்தாலும் ரமலான் நோன்பு பிடித்ததற்கு சமமாகாது. அதனாலதான் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சாம என்று ஆரம்பித்து குஃபிர லஹு மா தகத்தம், முன்னால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றால், பெருமக்களே, எத்தனை ஆயிரம் செலவு செய்து ஹஜ்ஜிக்கு செல்கிறோம், எத்தனை லட்சம் செலவு செய்து ஹஜ்ஜிக்கு செல்கிறோம், உம்ராவுக்கு செய்கிறோம், எதற்காக செல்கிறோம்? பாவங்கள் எல்லாம் கரைத்து பிறந்த பாலகனை போன்று வர வேண்டும் என்று செல்கிறோம். அழகான பொக்கிஷமான ஒரு ரமலானை கொடுத்து மனிதன் உள்ளத்திற்கும் அவனுடைய உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிற அற்புதமான இந்த மாதத்தை சிறப்பாக இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்துங்கள். முதல் நாள் என்பதற்காக இந்த விஷயத்தை பகிரப்படுகிறது. கடந்த வருடங்களை போன்று ஒவ்வொரு நாளும் ஓதப்படுகிற சில வசனங்களின் குறிப்புகளை எடுத்து சொல்லப்படும். தாய்மார்கள் கொஞ்சம் குழந்தைகளை மட்டும் என் பயானை விட கம்மியா பேசுற மாதிரி பாத்துக்குங்க. பேசாம இருக்க மாட்டாங்க குழந்தைங்க. கொஞ்சம் என் சத்தத்தை விட கம்மியா பாத்துக்குங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான். பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு வசனம், ஹஸ்ரத் இப்பதான் நீங்க ஆரம்பிக்கிறீங்களா, நீங்க ஏங்குறது எனக்கு விளங்குது. இருந்தாலும் சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் முடித்து விடுகிறேன். இல்லைன்னா இன்னைக்கு ஓதப்பட்ட வசன தகவல் நாளைக்கு சொல்ல முடியாம போயிடும். அடுத்தடுத்த வசனங்கள் வரும். நிறைய வசனங்கள். சூரத்துல் பக்கரா ஓதப்பட்டுச்சு. இந்த புது மாப்பிள்ளை பக்கரா சூரா கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த புது மாப்பிள்ளை பக்கரா சூறான்னு ஒரு கதை இருந்தது. அது நானும் ஏதாவது ஒரு சப்ஜெக்டுக்கு போயிடுறேன், இருந்தாலும் அது கேட்டுக்குங்க. இந்த புது மாப்பிள்ளை என்ன செஞ்சாரு, முதல் முதல்ல அசர் தொழுகையெல்லாம் முடிச்சிட்டு முதல் முதல்ல தொழுகைக்குனே உள்ள வராரு. அந்த அம்மா ஏதோ சாலிகான புள்ள போல இருக்கு அந்த பொம்பளை, நீ தொழுகணும் சுபுகுக்கு போன என்ன செஞ்சிருச்சு, விரட்டி விட்டுருச்சு. நேரா வந்தாரு, ஒது செஞ்சாரு. முதல் முதல்ல தொழுக போறல ரொம்ப பயபக்தியா வந்து என்ன செஞ்சிட்டாரு, வந்து தொழுதுட்டு இன்னைக்கு ஹாஃப்ஸா ஓதுன மாதிரி பக்கரா சூரா சுபுகு தொழுகையில யாரு ஓதுறா, இமாம் ஓதுறாரு. அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினாரு. சனாவுக்கு முன்னாடியே வந்தாச்சு தக்பீர் சஃபுல.
தக்பீர் கெட்டுனா ஓதுறாரு ஓதுறாரு அந்த ஓதிக்கிட்டே இருந்தாங்க. அது 2 1.5 2.5 ஜுசுவுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு சூறா இல்லையா? ஓதி முடிச்ச உடனே வாழ்க்கையில இப்படிதான் தொழுகிறாங்களா இத்தனை பேரும். அன்னைக்கு பார்த்து பக்ரா சூறா ஓதிட்டாங்க. வெளியே வந்தவர் கேட்டாரு, எப்பா இந்த பக்ரா சூறான்னு சொல்றாங்களே அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. மாடு சூறா அப்படின்னு சொன்னாரு. அந்த அம்மா சும்மா இல்லாம மதியெல்லாம் நல்ல விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அசர்லாம் தொழுதுட்டு போ மகரீபுக்கு போங்கன்னு அனுப்பிடுச்சு. அனுப்புனா கடை வீதியில போய் நிக்க முடியல, ஏன்னா மாமனார் வந்து நிக்கிறாரு, அவர் போட்டு கொடுத்துருவாருன்ட்டு மகரீபுக்கும் வந்துட்டாரு. மகரீப் போறதுக்கு முன்னாடியே காமத்து சொல்லப்படுது. காமத்து வாங்க சொன்னோன்னு சொல்லிடுவாங்கல்ல, ஒழு செஞ்சவொன்னு உள்ள வராரு. உள்ள வந்த மாப்பிள்ள போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உஷாரா கேட்டுட்டே போயிடுவோம், என்ன சூறான்ட்டுன்னு கேக்குறாரு. மகரிப்ல சூராத்துல் ஃபீல் ஓதுனாரு. யார் ஓதுனா? இமாம் சூரத்துல் ஃபீல். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். ஒரு 4 ஆயத்து இருக்கிற ஆயத்து என்ன சூறா ஓதுனாங்கன்னு போகும்போதே கேட்டாரு. சூரத்துல் ஃபீல் ஓதுனாங்க. ஃபீல்னா என்ன? யானை சூறான்னு சொன்னாங்க. அப்பதான் புது மாப்பிள்ளை என்ன நினைச்சாரு, காலையில மாடு சூறாவே நம்மள 20 நிமிஷம் வச்சு காலையில அடுத்து இப்ப யானை சூறா ஓதுறாரு, போகலாமா இல்ல ருக்கு போகும்போது கேட்டுக்கலாமா? படார்னு ருக்கு போயிட்டாங்க இமாம். அந்த மாதிரி பக்கரா சூரா என்பதை கடந்து நாம அடுத்தடுத்த சூறாக்கள் எல்லாம் அழகழகான சூறாக்கள் எல்லாம் வருது. அது இந்த பக்கரா சூறான்னு சொல்லும் பொழுது இந்த நினைப்பு வருகிறது. ஒரு விளக்கம் இல்லாமல் அந்த அதாவது அந்த அர்த்தங்களை வைத்து குர்ஆனை விளங்கிட முடியாது இல்லையா? சில விளக்க குறிப்புகளை பார்க்கணும். இன்று ஓதப்பட்ட வசனத்தில் குல் மன்கான அதுவல் jibril ஃப இன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக். இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம் ஒரு அழகான வசனம். அல்லாஹ் சொல்கிறான், ஜிப்ரீலுடைய விரோதியை பார்த்து சொல்லுங்கள், குல் நபியை சொல்லுங்கள், யார் மன்கான அதுவல் jibril, ஜிப்ரீலுக்கு யார் விரோதியாக ஆகிறாரோ அவரை பார்த்து சொல்லுங்கள். ஒரு புதுவிதமான ஒரு விஷயம் இது. ஜிப்ரீலுக்கு யார் விரோதியாக ஆக முடியும்? Abdullah இப்னு சலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்குள்ள வர்றாங்க. Abdullah இப்னு சலாம் கிட்ட பேசுறாங்க. Abdullah இப்னு சலாம் யூதர்கள்ல ஒருவர், யூதர்கள்ல ரொம்ப நல்ல பேர் உள்ளவர். Abdullah இப்னு சலாம் கேட்கிறாரு, ஹதீஸ் அரபு வாசகம்லாம் இருக்குங்க, தமிழ்லயே சொல்லிடுறேன். நீங்க நபின்னு நீங்க சொல்றீங்கன்னா நான் ஒரு 3 விஷயத்தை கேட்கிறேன். இந்த 3 விஷயத்தை பற்றி தெரியாதவர்கள் நபியாக இருக்க முடியாது. அந்த 3 விஷயத்தை நான் உங்கள்ட்ட கேள்வியா கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க, உங்களை நான் நபியாகவும் ஏற்றுக்கொள்கிறேன், ஈமானையும் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேளுங்கன்னு சொன்னாங்க. அப்ப 3 கேள்வி வந்து முதலாவது கேள்வியாக ஒரு கேள்வியை தொகுத்தார். என்ன சொன்னாருன்னா, ஃபஸஅலுஹு சுபு. இந்த வாப்பாவுக்கும் உம்மாவுக்கும் பெற்றோருக்கும் மத்தியில ஒரு குழந்தை பிறக்குது. இந்த குழந்தை யாரு சாலையில வருதோ அது எப்படி வருது? முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி, சொர்க்கத்துல சொர்க்கவாசி சாப்பிடுற முதல் சாப்பாடு என்ன? மூணாவது கேள்வி, முதல் முதல்ல மஹ்ஷர் என்பது எப்படி உண்டாகும்? இந்த மூணு கேள்வி தெரியணும், பதில் தெரியணும். சொல்லுங்களேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கொஞ்சம் பொறுங்க, எனக்கு jibril கொண்டு வருவாருன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? எப்பவுமே jibril தானே ஏதாவது கேள்வி கொண்டு வருவாங்க, கொஞ்சம் பொறுங்கன்னாங்க. நாங்க jibril எங்களுக்கு விரோதி என்று சொன்னார். Abdullah இப்னு சலாம் கூட்டத்தார்கள் ஆமா ஆமா கரெக்டா சொன்னேன் Abdullah இப்னு சலாம் அவர்கள். இது பதில் வர்றதுக்கு முன்னாடி யூதர்கள் தான் சேர்ந்து ஏன் jibril மீகாயில ஏத்துப்பாங்க, யூதர்கள் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் ஜிப்ரீலை ஏத்துக்க மாட்டாங்கன்னா, ஏங்க அவர் தான் வந்து நரகத்தை கொண்டு வராரு, அவர் அதாபை கொண்டு வரணும்னு வச்சிருக்கிறான், அல்லாஹ் அவரை வந்து தண்டனையை கொண்டு வருவதற்காக வச்சிருக்கான். இவன் எங்கேயோ தப்பா கேட்டுட்டு அதுக்கு மட்டும்தான் jibril இறங்குறாங்கிற மாதிரி ஈமான் கொண்டுட்டான். யாரு? யூதர். ஆனா மைக்கிளை, அதாவது மீகாயிலை, அவர்கள் மைக்கேல் என்று சொல்வார்கள், மீகாயிலை அப்படி ஈமான் கொள்ளல. மீகாயில்னா என்ன கொண்டு வருவாருன்னா மலையை கொண்டு வருவாரு, நல்லதை கொண்டு வருவாரு, காத்தை கொண்டு வருவாரு. அதனால ஜிப்ரீலை மட்டும் என்ன செஞ்சுட்டான்? விரோதியாக ஆக்கினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்சம் யோசிக்காம என்ன சொன்னாங்கன்னா, சரி நான் பதில் சொல்றவா அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க. Abdullah இப்னு சலாம் கேட்க ஆரம்பிச்சார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இங்க பாருப்பா, வாப்பாவும் உம்மாவும் இல்லறம் கூடும் பொழுது அந்த தாய் அந்த அந்த ஆணும் அந்த பெண்ணை விட ஆணுடைய இந்திரம் முன்னால் சென்றால் ஆணுடைய முகத்தை போன்றே அந்த குழந்தை பிறக்கும். அந்த ஆணும் அந்த பெண்ணும் பெண்ணுடைய இந்திரம் முன்னால் சென்றால் பெண்ணுடைய முகத்தை போன்றே குழந்தை பிறக்கும் என்று சொல்லி முடித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி என்றார், ஒத்துக்கொண்டார். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதல் முதலில் சொர்க்கத்தில் சாப்பிடக்கூடிய அந்த உணவு ஜியாதத்து கபிதல் ஹூத், திமிங்கலம் போன்ற ஒரு மீனினுடைய கல்லீரில் வரக்கூடிய கறியை தான் முதல் முதலில் சொர்க்கவாசிகள் சாப்பிடக்கூடிய உணவு, மீன் உணவு. கடல்ல இருக்கிற மீன் இருக்கு இல்லையா, அதுக்கு தப்சீர்ல ஹதீஸ்ல நிறைய விளக்கம் சொல்றாங்க. சொர்க்கத்துல முதல் முதல்ல அவனுடைய உடலை சுத்தம் செய்வதற்காகவே அப்படி ஒரு உணவை கொடுக்கப்பட்டு சுத்தம் செய்து நறுமணம் கமழும் என்று சொல்கிறார்கள். இன்னொரு சில விளக்கு குறிப்புகள்ல வருது, நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கஸ்தூரியை விடவும் மனமாக இருக்கக்கூடிய ஒரு திரவம் எங்க இருக்குன்னா கடல்ல இருக்கக்கூடிய மீனுடைய வயிற்றில் இருக்குதுன்னு சொல்லி வருது. அந்த மாதிரி உண்டான இறைச்சியை கூட அல்லாஹ் சொர்க்கத்தின் முதல் உணவாக ஆக்குகிறான் என்று சொன்னார்கள். மூணாவது கேள்வி, முதல் முதல்ல எப்படி மஹ்ஷர் வரும்னு சொன்னா, அல்லாஹ் கிழக்கிலிருந்து மேற்கிற்கு ஒரு பெரும் நெருப்பு ஜுவாலை ஒன்று மஹ்ஷர் கிளம்பி வரும். மூன்றும் சரியாக இருந்த உடனே Abdullah இப்னு சலாம் தான் யோக்கியரு, அவர் தான் சிறப்பானவர், எங்களை அவரை தான் நாங்க பின்பற்றுவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இப்ப எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, நேரா Abdullah இப்னு சலாம் போய் ரசூலுல்லாஹ் கையை பிடிச்சு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ்னு ஈமான் கொண்டுட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். இவனுக்கு என்ன சொன்னாங்க? Abdullah இப்னு சலாம் மாதிரி ஒரு அயோக்கிய பையன் யாருமே கிடையாதுன்னாங்க. யாரு? அப்படியே நாம நமக்கு சாதகமா யாராவது பேசும்பொழுது நம்ம அவங்களை புகழ ஆரம்பிப்போம். யாராவது நமக்கு தெரிஞ்சவரே நமக்கு கொஞ்சம் பாதகமா பேசும் பொழுது அவனை பத்தி நமக்கு தெரியாதா, அவன் அப்படி இப்படி எல்லாம் பேச ஆரம்பிப்போம் இல்லையா? இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த ஆயத்தை சொல்லுது, ஜிப்ரீலுடைய விரோதியாக இருப்பவர்களுக்கு சொல்லுங்க, ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு, ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு. ரெண்டு அர்த்தம் இந்த ஆயத்துக்கு. ஒண்ணு, அல்லாஹ் ஜிப்ரீலை இறக்கினான் என்று அர்த்தம். இன்னொன்னு, குர்ஆனை jibril கொண்டு வந்தார் என்று அர்த்தம். ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு என்பது விசேஷமான ஆயத்து. இந்த ரெண்டு அர்த்தம் வைத்தாலும் யாரை தான் கண்ணியப்படுத்துற மாதிரி வரும்? jibril அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள தான் கண்ணியப்படுத்தின மாதிரி வரும். பெருமக்களே, jibril அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சய்யிதுல் மலாயிகா, மலக்குமார்களுக்கெல்லாம் செய்யது. jibril அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நம்மளுடைய உம்மாவுக்கு சலாம் சொன்னார்கள். யாரு? அன்னை கதீஜத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. jibril அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹோடு நெருக்கமானவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு தடவை jibril அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை முழு உருவமாய் பார்த்தார்கள் என்று வருகிறது. முதலாவது ஒரு தடவை குர்ஆனின் அல்லாஹ்வின் வார்த்தையாகிய குர்ஆனை கொண்டு வரும் பொழுது, இரண்டாவது சித்ரத்துல் முன்தஹான்ற அந்த ஒரு இடத்துல நின்று உள்ள போகும் பொழுது, இப்ப நீங்க போங்க என்று சொல்லும் பொழுது முழு உருவமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 600 ரெக்கை என்று வருது, 613 ரெக்கை. இன்னொரு ஹதீஸ்ல வருது 800 ரெக்கை என்று வருகிறது. ஒரு ரெக்கை என்பது வானத்திற்கும் பூமிக்கும் முழுவதும் சூழ்ந்தால் எவ்வளவு பெருசுமோ அவ்வளவு பெருசு வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அங்க சித்ரத்துல் முன்தஹால நிற்கும் பொழுது பார்த்தேன், ஜிப்ரீலுடைய காது சுவனில் இருந்து அவருடைய ஷோல்டருடைய தூரம் எவ்வளவு பெருசு இருந்துச்சுன்னா, 500 வருஷ காலம் நம்ம பயணம் செஞ்சா எவ்வளவு தூரம் இருக்குமோ ஒரு ரெக்கையினுடைய ஷோல்டரின் தூரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சியாக இருக்கும். அதெல்லாம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, jibril எப்படி நிற்பாரு தெரியுமா என்று சொல்லிட்டு, துண்டு இருக்கு இல்லையா, இந்த துண்டு ஹதீஸ்ல அரபு வார்த்தை வருது. துணி என்பது துணியை இப்படி கலைத்து விட்டால் எப்படி மடிந்து கீழே விழுதோ, jibril இப்படி இருப்பாரு. ஏன் என்று கேட்கப்பட்டால் அல்லாஹ்வின் மீது அச்சத்தினால் பயத்தினால் jibril இப்படியே இருப்பாரு என்று சொல்லப்பட்டுச்சு. சுப்ஹானல்லாஹ். ஜிப்ரீலுடைய பணிவு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பலவீனம். யாராவது ஒரு வார்த்தை சொன்னா உள்ள செத்துருது, ஏதாவது ஒண்ணு அடிபட்டா உடம்புல அவ்வளவு வலி வருது, எதையுமே தாங்கிக் கொள்ள முடியல, சந்தோஷத்தையும் தாங்கிக்க முடியல, துக்கத்தையும் தாங்கிக்க முடியல. பலவீனமாக இருக்கிற நாம் எவ்வளவு பணிவாக நடக்க வேண்டும். அத்துணை ரெக்கைகள், அத்துணை பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக இருக்கிற ஜிப்ரீலுடைய பணிவுக்கு முன்னால் நமது பணிவு எப்படி இருக்கிறது என்பதையும் இந்த நல்ல வேளையிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். jibril இந்த ரமலான் மாதத்தில் நமக்கு வரவழைக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய வானியில் தூதர் என்பதையும் இந்த ரமலான் மாசத்தில jibril அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைக்கணும். jibril அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அவர்களுடைய விரோதியாக இருக்கிற யூதர்களை விட்டும் அவர்களின் விரோதியாக இருப்பவர்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் ரூஹுல் அமீன் என்கின்ற நற்பெயரை கொண்டுள்ள jibril அலைஹிஸ்ஸலாம் எந்த லைலத்துல் கத்ர் இரவிலே இறங்குகிறாரோ அந்த லைலத்துல் கத்ர் இரவை நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் முழுவதுமாக பெறுகிற நல்ல நசீபை அல்லாஹ் இந்த ரமலானில் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹ்.